இன்று 25ஆம் திகதி அக்டோபர் மாதம் 2015ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரங்கள் காலை 7:45 மணி தொடக்கம் 8:45 மணி வரை, மாலை 1:45 மணி தொடக்கம் 2:45 மணி வரை. ராகு காலம் 4:30 மணி தொடக்கம் 6 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், எளிதில் முடித்துவிடலாம் என நினைத்த காரியங்களை கூட இழுபறியாக போய் முடியும். பழைய கடன் பிரச்சனை அவ்வப்போது மனசை வாட்டும். வியாபாரத்தில் கடினமாக உழைத்து லாபம் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களினால் நெருக்கடிகள் வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். ரிஷபம், புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். பெற்றோரின் ஆதரவு பெருகும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். பிரபலங்களால் ஆதாயமடைவீர்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். இனிமையான நாள். மிதுனம், இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். உறவினர் நண்பர்களின் வருகையால் வீடு களை கட்டும். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் நிர்வாக திறமை கூடும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். கடகம், கடந்த 2 நாட்களாக கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். உறவினர்களால் நன்மையுண்டு. வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். மனசாட்சிப்படி செயல்படும் நாள். சிம்மம், சந்திராஷ்டமம் தொடர்வதால் வேலைகள் தடைப்பட்டு முடியும். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டியிருக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாக கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கன்னி, உங்களின் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். சகோதரர்களால் பயனடைவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். திறமைகள் வெளிப்படும் நாள். துலாம், சாதுரியமாகவும் சமயோஜிதமாகவும் பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் திறமையைக் கண்டு மேலதிகாரி வியப்பார். தொட்டது துளங்கும் நாள்.
விருச்சிகம். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர்களில் நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். பழைய கடன் பிரச்சனையில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். கனவு நனவாகும் நாள். தனுசு. எதிர்பார்ப்புகளையும் தாண்டி முன்னேறுவீர்கள். புதியவர்கள் நண்பர்களாவார்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களினால் நிம்மதி கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். மகரம். திட்டமாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். அரசாங்கத்தினாலும் அதிகார பதவியில் இருப்பவர்களினாலும் ஆதாயமடைவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் புது முயற்சியை மூத்த அதிகாரி பாராட்டுவார். வெற்றிக்கு வித்திடும் நாள். கும்பம். கடந்த 2 நாட்களாக இருந்த மன உளைச்சல் நீங்கி தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். மனநிறைவு கிட்டும் நாள். மீனம். ராசிக்குள் சந்திரன் நீடிப்பதால் அவசர முடிவுகள் எடுக்காமல் இருப்பது நல்லது. குடும்பத்தில் அந்தரங்க விஷயங்களை வெளி நபர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். பதறாமல் பக்குவமாக செயல்பட வேண்டிய நாள்.